அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பாகைமானி இல்லாமலே, அதாவது கோணமானி இல்லாமலேயே சிறப்பு கோணங்களான அறுபது டிகிரி, நூற்றி இருபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி இதெல்லாம் எப்படி வரையுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதுக்கு முதல்ல என்ன பண்ணுங்க, ஒரு நேர்கோடு போட்டுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல அறுபது டிகிரி எப்படி வரையுதுன்னு பார்க்கலாம். பாகைமானி பயன்படுத்தாமல் வரைய போகிறோம், அதான் முக்கியம். அடுத்து கவராயத்தை எடுத்துக்கங்க. கவராயத்தோட முள் பகுதி வந்து இந்த கோட்டோட தொடக்க புள்ளியில் இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கோட்டு மேலேருந்து அப்படியே வளைவாக ஒரு கால்வட்டம் மாதிரி, அரைவட்டம் மாதிரி ஒரு வில் போட்டுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த கோட்டில் இந்த வில்லு வெட்டுனுச்சு இல்லையா, அந்த புள்ளியில் கவராயத்தோட முள்ளை வச்சு ஏற்கனவே வெட்டி இருக்கிற வில்லு மேலே இன்னொரு வில் வெட்டுங்க. இப்போ இந்த ரெண்டு வில்லும் வெட்டினதை வந்து என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டு வில்லு வெட்டினதையும் இந்த கோட்டோட முனையையும் தொடக்க புள்ளியும் இணைச்சிக்குங்க. இப்போ நீங்கள் அளந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எத்தனை டிகிரி இருக்குன்னா அறுபது டிகிரி இருக்கும். புரியுதுங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது கோணமானியை பயன்படுத்தாமல் நூற்றி இருபது டிகிரி எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கோடு வரைஞ்சிங்க, ஒரு நேர்கோடு. இப்போ என்ன பண்ணுங்க, கவராயத்தை எடுத்து இந்த கோட்டோட தொடக்க புள்ளியில் வச்சு ஒரு வில் வெட்டுங்க. நான் வெட்டுறேன் பாருங்க, இப்படி நல்லா நீட்டாக பெருசாக வெட்டணும். ஏன்னா நூற்றி இருபது டிகிரி நல்லா நமக்கு பெருசாக வரும். இப்போ இந்த அளவை மாற்றாமல் இந்த கோட்டு மேலே இந்த வில்லு வெட்டுனுச்சு இல்லையா, அந்த இடத்துல அந்த புள்ளியில் கவராயத்தோட முள்ளை வச்சு வில்லு மேலே இன்னொரு ஆர்க்கு வெட்டுங்க, வில் வெட்டுங்க. இப்போ வெட்டினது இல்லையா, அதில் வச்சு திரும்பவும் ரெண்டாவது முறை இன்னொரு வில் வெட்டுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இந்த ரெண்டாவது வில்லு வெட்டுனுச்சு இல்லையா, அதையும் இந்த தொடக்க புள்ளியும் இணைச்சிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அளந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது டிகிரி இருக்கும். புரியுதுங்களா? இப்போ நீங்கள் வந்து சார் இதில் வந்து எனக்கு தொண்ணூறு டிகிரி வேணும்னா நீங்கள் திரும்பவும் கவராயத்தை இதுலேயும் இதுலேயும் வச்சு இந்த இடத்துல ரெண்டு ஆர்க்கை உருவாக்கி போட்டிங்கன்னா அது தொண்ணூறு டிகிரி ஆகிடும். முப்பது டிகிரி வேணும்னா இதையும் இதுக்கும் இதுக்கும் நடுவில் ஒரு கோண இரு சமவெட்டி வரைஞ்சிங்கன்னா அது என்ன ஆகிடும், முப்பது டிகிரி ஆகிடும். புரியுதுங்களா? Thank you.